ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்களோட மாமியார் உங்களை நல்லா பார்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு 2-3 விஷயத்தில் கொஞ்சம் சண்டை போடுவாங்க, இது பண்ணுவாங்க, திட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். நம்ம அம்மா அப்பா திட்டினா நம்ம வாங்கிக்க மாட்டோமா? அந்த மாதிரி சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். திட்டுவாங்க, திட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வேலை சரியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. நல்லாவும் பார்த்துப்பாங்க, திட்டவும் செய்வாங்க. ரெண்டுமே கலந்து தான் என் மாமியார். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து நீங்களும் உங்களோட ஹஸ்பண்டும் அத்திப்பழம் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லா சத்து கொடுக்கும், எனர்ஜி, அதுக்கப்புறம் ரத்தம் வரும், குழந்த இதுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா அந்த மாதிரி சொன்னதுக்கு. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் எங்கள் அத்திப்பழம் அங்கே கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒன் டைம் கூட அத்திப்பழம் மார்க்கெட்லேயோ இல்லை ஸ்டோர்லேயோ அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்லை. எங்கள் சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது, அங்கே நான் ஒன் டைம் போயிருக்கேன். ஆனால் அந்த மாதிரிலாம் இருந்து நாங்கள் பார்த்ததில்ல. நான் எப்படியாவது தேடி பார்த்து நான் சாப்பிட்றேன், உங்களுக்காண்டி நான் சாப்பிட்டு நான் இது பண்ணுறேன். அதான் எனக்கு கிடைக்குமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து டெய்லியும் வீடியோ போடுறீங்க, அது ஏன் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி போடுறீங்க, வீடியோ போடுறது கொஞ்சம் நல்லா பேசி கரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், மிஸ்டேக் பண்ண மாட்டேன், நான் மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே நான் சரி பண்ணிக்கிறேன். நான் சொன்னதை திருப்பி நான் சொல்ல மாட்டேன். அதை நான் நிறைய டைம் சொல்லிக்கிறீங்க, நான் சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன், திருப்பி அதை தான் நான் பேசுகிறேன். இதுக்கப்புறம் அதை நான் சொல்ல மாட்டேன், நான் கரெக்டாக அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கேரட் அல்வா செய்ய போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சரி வாங்க, நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் கேரட் அல்வா தான் பண்ண போகிறோம். காலைல குழம்பு பண்ணியிருக்கேன், கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருந்தேன். அது வந்து கொதிச்சுட்டு இருக்குது. அதை கொதித்து எடுத்து வச்ச பிறகு தான் கேரட் அல்வா பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இன்னும் கேரட்லாம் நான் க்ளீன் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேன், காமிக்கிறோம். நேற்று வந்து மாமனார் மார்க்கெட் போயிருந்தார், அவர் தான் வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் பெருசான கேரட் தான், 3 கேரட் வாங்கிட்டு வந்திருக்காரு. மூணுமே நம்ம தோல் சீவிக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட்டை வந்து நான் தோல் சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். 3 கேரட்டுமே தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீவன் தான். மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், மணல் அடுப்பு போடுறாங்க இங்கே ஒன்று. அது முன்னாடி சொன்னல, மழை பெஞ்சி கொஞ்சம் அடுப்பு டேமேஜ் ஆகிடுச்சி, கல் வச்சு தான் இது பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொன்னல, அதுக்காண்டி மாமியார் வந்து மணல் அடுப்பு போடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக போடுறாங்கன்னு. நல்லா இருக்குல்ல மாமியார் போடுறது, நல்லா மலை மலை மலைன்னு இருக்குது. இதுக்கப்புறம் இன்னுமே இதில் கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் கூழாங்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கல்லை வச்சு நல்லா மொழுவி விட்டு இதாக பண்ணுவாங்க பாருங்கள்.
இது இன்னும் இவ்வளோ தான், இன்னும் மேலே ஏற்றுவாங்களா இன்னும் எனக்கு தெரியல. மேலே இன்னும் கொஞ்சம் மண் வச்சு பூசுவாங்களா இல்லை இவ்வளோ தான் என்னான்னு தெரியல. வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். நம்ம கேரட் சீவிக்கலாம். இப்போது கேரட்டை நம்ம சீவிக்கலாம். சீவிர கட்டையும் எடுத்து வச்சுட்டேன், சீவிக்கலாம். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு வச்சு சும்மா ஒரு தொக்கு மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே போய் எடுத்து வச்சிடலாம். ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். கத்திரிக்காய் தொக்கை எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். இன்னும் ஒரு கேரட்டு தான் இருக்குது. அந்த ஒரு கேரட்டுமே சீவிக்கலாம். கேரட்டை வந்து நான் எல்லாமே சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த ஷேப்பில் தான் சீவி வச்சுக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேரட் அல்வா பண்ணுறதுக்காண்டி என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு 3 கேரட் சீவி வச்சுருக்கேன். இது வந்து ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு. அதுக்கப்புறம் டிஃபனில் பால் வச்சுருக்கேன். காலைல கறந்தோம்ல அந்த பால் தான் மாமியார் காய்ச்சி வச்சுருக்காங்க. டீ போட்டு மிச்சம் பால் எடுத்து வச்சுருவோம் தயிருக்காண்டி. இன்றைக்கி தயிர் போடலை. நான் கேட்ட மாமியார் இந்த மாதிரி பால் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி டிஃபன் ஃபுல்லாக பால் எடுத்து வச்சுருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. வடை சட்டி இப்போ நல்லா காஞ்சிருச்சு, வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு பாருங்கள், கொஞ்சமாக தான் நெய் இருந்துச்சு பாட்டில். அது எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேன். நெய் கொஞ்சம் டைம் காயுதும், அதுக்கப்புறம் நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். நெய் வந்து இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் எல்லாமே நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து கேரட் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் எல்லாமே நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ கிளறி விட்டுடலாம். பால் சேர்த்த உடனே கேரட் கலரும் வந்து பால் கூட மிஸ் ஆகி கலர் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அது கொஞ்சம் டைம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் வேகிறதுக்காண்டி. மூடி போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம். கேரட் நல்லா வேகுது. நம்ம அனல் கொடுத்துக்கலாம். அனல் கம்மியாயிடுச்சு. இது வந்து காலையில் காய்ச்சி வச்ச பால் தான் இருந்தாலும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சோன்னா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மூடி எடுத்து கிளறி விடலாம். பாருங்களா எப்படி பால் கொதிச்சு வந்து எப்படி இருக்கு, கலர் எப்படி மாறி வந்திருக்கு பாரு. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். காய்ச்சின பால் தான் இருந்தாலும் ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவுக்கு தண்ணியில் பால்லாம் வற்றி கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா பாலும் கொஞ்சம் சர்க்கரை, கேரட்டுமே கொஞ்சம் சர்க்கரை, நம்ம கொஞ்சமாகவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சர்க்கரை போதும்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கிளறி விட்டுடலாம். ஆனால் பால் வந்து இன்னுமே கேரட் கூட நல்லா சுண்டணும். இன்னும் கொஞ்சம் பால் இருக்கும், அந்த தண்ணி அந்த பால் எல்லாமே சுண்டுற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டு தான் இருக்கணும். இப்போ பால் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கேரட் கூட சேர்ந்து கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு. நான் சொன்னோம், ரொம்ப வெயில் அடிக்குது, ரொம்ப அனல் கையில் அடிக்குது, வீடியோ எடுத்துக்கிட்டு கிளற முடியல வாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்காண்டி வந்து என் ஹஸ்பண்ட் எனக்காண்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கிளறி விட்டுருக்காரு. இந்த சைட்லாம் பார்த்தீங்களா, பாலும் அந்த கேரட் கலரும் சேர்ந்து ஃபுல்லாக எல்லோ கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னுமே பால் கொஞ்சம் வற்றணும், நல்லா கொதிக்கலாம். பாருங்கள், நல்லாவே கட்டியாகி நல்லா இதாகிடுச்சு. இந்த டைமில் நம்ம முந்திரியும் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரி வந்து நெய்யில் வறுத்து சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் திராட்சை தான் கிடைக்க மாட்டுது. அதனால் முந்திரிக்கு ஏலக்காய் மட்டும் நம்ம சேர்த்து விட்டு எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பு நான் ஏலக்காவும் சேர்த்துட்டேன். இப்போ கிளறி விட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு வழியாக கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து வச்சுட்டேன். சரி, நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஹஸ்பண்டு, அம்மா, அப்பா எல்லாம் வந்தவருக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். அவங்க எல்லாம் வயலுக்கு தான் போயிருக்காங்க, இன்னுமே வரல. காலையில் போனாங்க. மாமியார் மட்டும் தான் இப்போ போனாங்க. அடுப்பு போட்டுருந்தாங்களா, அவங்க இப்போ தான் போனாங்க. அப்பாவும் ஹஸ்பண்ட் வந்து காலையிலே போயிட்டாங்க. வர டைம் தான். அவங்க வந்தோடனே சாப்பிட்டு கொடுத்துடலாம். மாமியார் வந்து அடுப்பு போட்டவங்கள்ல இது அவ்வளோதானம்மா, இன்னும் மேலே மண் வச்செல்லாம் மொழுவி தூக்க மாட்டாங்களா, அவ்வளோதானம்மா. இப்போ வந்து டிசைன் பண்ணுறதுக்காண்டி மாமியார் கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு இந்த சைடில் பண்ணியிருக்காங்க பாரு. அந்த மாதிரி 3 சைடில் இவ்வளோ சைடு பண்ணுவாங்க பாருக்கு, தெரியல எத்தனை சைடில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாங்க பாரு அழகா. ரவுண்டிங் ஃபுல்லாக அந்த மாதிரி பண்ணுவாங்க பாருக்கு. நம்ம அந்த அடுப்பு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஷேப்லேயே இங்கே இந்த மாதிரி பண்ணுவாங்க பாருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எத்தனை இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
பாருங்களேன் எவ்வளோ அழகாக இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த சைடில் ஒன்று பண்ண போகிறாங்க பிறகு. பாருங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு. அகைன் இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும்ல, கொஞ்சம் கேப்பை விட்டு கொஞ்சம் 1 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி ஜான் வச்சு இது பண்ணுறாங்க பாருங்க. ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஆடெலாம் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. அதுங்களாம் வந்துடுங்க கரெக்டாக 8 மணிக்கு ரிமூவ் பண்ணி விட்டால் கரெக்டாக 10 மணிக்கு 10:30 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துருங்க அதுங்க. பாருங்கள் அம்மாவும் பிள்ளையும் எப்படி தூங்குறாங்க பாருங்களேன். இந்த ஆட்டுக்குட்டிக்குதுங்கள என் ஹஸ்பண்ட் பண்ண வேலை பார்த்துங்க. இது வந்து ஹொல்தான்னு சொல்லுவாங்கள்ல, காலையில் நம்ம மருதாணி போடுவோம்ல அந்த மாதிரி ஹொல்தா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறோம், பார்த்துருப்பீங்க. அந்த ஹொல்தாவை எடுத்து என் ஹஸ்பண்ட் வந்து நிறையா வீட்டில் குட்டி ஆடெல்லாம் இருக்குதுல்ல, கலர் கலராக எங்கே கலர் சேஞ்சாகி வேறு வீட்டுக்கு மாற்றி தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அந்த ஹொல்தாவை எடுத்து அந்த ஆட்டுக்குட்டி மேலே ஃபுல்லாக பூசி வச்சுருக்காங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்குது பாருங்களேன். அழகாக இருக்குங்களா பார்த்தாலே, ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது ஆட்டுக்குட்டி. அம்மாவும் பொண்ணும் தூங்குறாங்க.
இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னா எப்படி கேரட் அல்வா பண்ணேன்னு சொல்லிட்டு மாமியார் வந்து அடுப்பு போட்டாங்க, அதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் அடுப்பு க்ளோஸ் பண்ணல, இன்னும் கொஞ்சம் நாள் இன்னும் கொஞ்சம் நிறைய டிசைன் பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அதை.
கேரட் அல்வா பண்ணி முடிச்சாச்சு. கேரட் அல்வா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் நான் கேரட் அல்வா பண்ணக்குள்ளே வந்திருந்தார். வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். வந்து அவர் வந்து வீட்டுக்கு வந்து திரும்பியும் அம்மாவை கூப்பிட்டு வந்து வயலுக்கு போயிட்டாங்களாம். அப்பா இன்னும் வரவே இல்லை, வயல்லே தான் இருக்கார். காலையிலே அப்பாவும் ஹஸ்பண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டார் அப்பாவை விட்டுட்டு. அம்மா கூட்டு போகிறதுக்காண்டி தான் அவர் வந்திருக்காரு பிறகு. மாமியாருமே போயிட்டாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. அதனால் அவங்களுக்கு கேரட் அல்வா நான் சாப்பிட கொடுக்கவே இல்லை. நான் வீட்டிலே வச்சுருக்கேன். ஒரு கால் பண்ணி கேட்டேன், எப்போ வருவீங்க? நான் இப்போதைக்கு வரமாட்டேன், ரொம்ப லேட்டாகும், ரொம்ப வேலை இருக்குது, வயல்லாம் கொஞ்சம் சமமாக பண்ணணும், தண்ணி மழை பெஞ்ச தண்ணி நிற்கிறதுக்கு இந்த பக்கம் போகிறதுக்கு எல்லாத்தையும் சமமாக பண்ணி வச்சுட்டு தான் வர முடியும், லேட்டாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு நான் சாப்பிட கொடுக்கல. அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி கொஞ்சம் லேட்டாகும், நான் சீக்கிரமாக நான் வீடியோ வேறு அப்லோட் பண்ணுவேன்ல. நான் ஏன் போகலன்னு சொன்னால் வீட்டில் ஆட்டுக்குட்டிலாம் இருக்குதுல்ல, ஆட்டுக்குட்டி எல்லாமே பார்த்துக்கணும். அப்புறம் ஆடுலாம் வந்துருச்சுங்க, ஆடெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா ஆடும் தூங்குதுங்க. அதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குல்ல வெயில், அதனால தூங்கிட்டு இருக்குங்க. நான் ஆட்டுக்குட்டி பார்த்துருப்பேன். அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.